Welcome to GK Solution. இன்றைய வீடியோவில் இன்னொரு முக்கியமான ஒரு எலக்ட்ரானிக்ஸ் இல்லை, இது ஆக்சுவலாக எலக்ட்ரிக்கல், பிளம்பிங் அது போன்ற வேலைகளுக்கு ரொம்ப உதவியாக இருக்கக்கூடிய ஒரு டூல். இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு PVC pipe, water பைப்பாக இருக்கட்டும், எலக்ட்ரிக்கல் பைப்பாக இருக்கட்டும், அதை நம்ம கட் பண்ணுவதற்கு இதுக்கு தனியாக ஒரு ஆக்ஸா மூலியமாக தான் கட் பண்ணுவோம். ஸோ ஆக்ஸா மூலியமாக பண்ணும்பொழுது அது இருக்கிற பொசிஷனில் சில நேரங்களில் ஆக்ஸா அந்த இடத்துல ரீச் ஆகாது. அந்த மாதிரி சமயங்களில் ரொம்ப சிரமமாக இருக்கும். அதற்கு ஏதுவாக இந்த மாதிரி ஒரு டூல் வந்திருக்கு. இது இந்தியாவிலையும் எல்லா இடத்துலையும் இருக்குது. பட் நம்ம அங்கே பார்க்கையில இது கொஞ்சம் குவாலிட்டி நல்லா இருந்த மாதிரி இருந்தது. ஸோ அதனால அங்கேருந்து வாங்கினேன். இதை உபயோகப்படுத்தி பார்த்தேன், ரொம்ப வசதியாக இருக்குது. இதை நம்ம இப்போ இந்த வீடியோவில் வந்து இதை எப்படி யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம். இதில் நிறைய சைஸு நம்ம கட் பண்ணிக்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி இந்த டூல்ஸ் நிறைய வகையில் இருக்குது. இதில் என்னன்னா இந்த டூல் வந்து இதில் டேப்பராக கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. இதில் இருக்கக்கூடிய அந்த டூல் பார்த்தீங்கன்னா இப்படி டேப்பரா இருக்கிறதுனால நமக்கு என்ன ஆகுதுன்னா, எப்படி கட் பண்ணாலும் இது ஸ்ட்ரெயிட்டா கட் ஆகல, கொஞ்சம் கிராஸ்ல கட் ஆகுது. பட் அதனால நமக்கு ஒரு ப்ராப்ளம் இல்லை. இதை பாருங்க, நான் கட் பண்ணியிருக்கேன். இது பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு கிராஸ்ல இருக்கிறது தெரியும். ஸோ இப்போ இந்த இதை வந்து தவிர்க்க முடியல. பட் இதனால ப்ராப்ளம் இல்லை. இதுக்கு மேல நம்ம வந்து எல்போ கப்ளிங் ஏதாவது போடும்போது இது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பட் ரொம்ப எளிதா இருக்கு. அது மட்டும் இல்லை, ஒரு pipe வந்து செவத்தோட ஒட்டி இருக்கும் பொழுது இதை வச்சு கட் பண்றது எளிதா இருக்கு. இப்ப அந்த இடத்துல ஆக்ஸா போட முடியாது. அந்த மாதிரி சமயங்கள்ல இது பயன்படும். இந்த மாதிரி ஒரு பைப்பை நம்ம எப்படி கட் பண்ணலாம்னு பார்க்கலாம். இதுல எப்படி கட் ஆகுதுன்னு பார்க்கலாம். இதை வந்து நான் முதல்ல இதை வந்து இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிக்கிறேன். இதுல இருக்கக்கூடிய பொசிஷன்ல நமக்கு எப்படி வேணா இப்படி வச்சுக்கலாம். இப்படி வச்சுட்டு ப்ரெஸ் பண்ணிட்டே இருக்கணும். பாருங்க, ப்ரெஸ் பண்ணிட்டே இருந்தா அது கரெக்டா கட் பண்ண வருது. இப்ப பாருங்க, ஆரம்பத்துல ஸ்டார்டிங்ல கொஞ்சம் டைட்டா இருக்கும், அதுக்கப்புறம் ஃப்ரீயா கட் ஆகுது. பாருங்க, நான் மேல இருக்கிற பொசிஷனை பண்ணிக்கிறேன், இல்லைன்னா இது பறந்துடும். அவ்வளவுதான். பாருங்க, ரொம்ப எளிதா ரொம்ப ஃபைனா கட் ஆயிருக்கு. கண்டிப்பா இந்த டூல் வந்து நல்ல உபயோகமான டூல் தான். ஸோ ஒரு pipe வேலை பண்றதுக்கு ரொம்ப எளிதா இருக்கும். வேற ஒரு பைப்பை நம்ம கட் பண்ணி பார்க்கலாம். இந்த பைப்பை கட் பண்ணி பார்ப்போம். பாருங்க, பாருங்க, ரொம்ப எளிதாக கட் பண்ண முடியுது. இது பிசிறு இல்லாமல் வர்றதுனால கப்ளிங் போடும்போது இது இப்போ நீங்கள் வந்து ஒரு கட்டர் மாதிரி இருக்கு இல்லைங்களா, ஒரு டூல் இருக்கு, காப்பர் pipe கட் பண்ற டூல், அதெல்லாம் கட் பண்ணீங்கன்னா இந்த மேலே இருக்கிற எட்ஜு வந்து கொஞ்சம் பிளேயர் ஆயிடும். அதுக்கப்புறம் நீங்க கப்ளிங் போட முடியாது. ஆக்ஸா வச்சு கட் பண்ணீங்கன்னா பிசுறு வரும், அந்த பிசுறை சுத்தமாக க்ளீன் பண்ணும். இதுல பிசுறு வேஸ்ட் எதுவுமே கிடையாது. இது எந்த இடத்துல வேணுமோ கரெக்டாக கட் பண்ணிட்டு நீங்க கப்ளிங் போட்டுக்கலாம். இது ரொம்ப ஈஸியா இருக்கு, நல்ல டூல் தான், வீட்டுக்கு தேவையான டூல். இது எலக்ட்ரீஷியன் எலக்ட்ரானிக் ஆபியஸ் தான் பண்ணுங்கிறதுல எல்லாருக்குமே இது பயன்படக்கூடிய டூல். நம்ம வீட்டில் வச்சுக்கிறது உபயோகமான டூல் தான். இந்த மாதிரி வேலைகளை நம்மளே செஞ்சுக்கலாம். அதுக்கு ஒரு உபயோகமான கருவியாக இதை பயன்படுத்திக்கலாம் நம்புறேன். கண்டிப்பாக பாருங்க. இதை போல டூல்ஸ் சிலது நம்ம வந்து சைனால வாங்கின டூல்ஸ் ஒன் பை ஒன்னா வீடியோவில் பார்த்துட்டு வரோம். இன்னும் பல கருவிகள் நான் வாங்கியிருக்கிறேன். ஒன் பை ஒன்னா அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம் நண்பர்களே. கண்டினியூஸாக மானிட்டர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.